கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே பரபரப்பாக்கினவங்க நடிகை ஸ்ரீ ரெட்டி இப்போ மீண்டும் ஒரு புது குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அவங்க நேற்று ஹைதராபாத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அதுல நடிகை அபூர்வா, சமூக ஆர்வலர் சுஜாதாவும் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில கிட்டத்தட்ட எல்லா இயக்குநர்களுமே நடிகைகளை படுக்கைக்கு அழைக்கிறாங்க. தங்களுடைய மானத்துக்காகவும் தங்களுடைய கெரியருக்காகவும் அந்த நடிகைகள் அதை வெளியே சொல்றதில்ல. சினிமா துறையில சம்பளம் கொடுக்கறதுல கூட பாகுபாடு இருக்கு. ஒரு நடிகருக்கு பத்து கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தா நடிகைக்கு ஒரு கோடி இல்லைன்னா அதுக்கும் குறைவா தான் தராங்கன்னு சொல்லியிருக்காங்க ஸ்ரீ ரெட்டி. ஏதாவது ஏடாகூடமான விஷயம் நடந்தா நடிகர்கள் அமைதியா இருக்கிற நிலை மாறணும்னு சமூக ஆர்வலர் சுஜாதா சொல்லியிருக்காங்க. நடிகை அபூர்வா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகாரத்தில் இருக்கிறவங்க தனக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதா ஒரு பெண் தெரிவிச்சா அது பப்ளிசிட்டி ஸ்டண்ட்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம உடனே அந்த நடிகையை எல்லாருமே குறி வச்சு அவங்க பிரச்சனை பாட்டி, அவங்க திமிரு பிடிச்சவங்கன்னு சொல்லி எல்லாருமே ஒதுக்கி வைக்கிறாங்க. இப்போ ஸ்ரீ ரெட்டி துணிச்சலா போராட்டு வர இந்த நிலைமையில நடிகை பூனம் கவுர் தெலுங்கு பட டைரக்டர் மீது புகார் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அவங்க ஸ்ரீ ரெட்டி போல தைரியமா பேரை மட்டும் சொல்லவே இல்லை.